வன்னியர் இடஒதுக்கீடு கேட்ட 3 பேரை பிடிச்சி உள்ள போட்டுட்டீங்க, மிச்சம் 3 கோடி பேர் வெளியே இருக்காங்களே, என்ன பண்ண போறீங்க? 10.5% இடஒதுக்கீட உடனே கொடுக்கணும்னு உரிமைக்காக உணர்வோடு கோஷம் போட்ட 3 பேரை நடுராத்திரியில அடக்கி ஒடுக்கிறதா நினைச்சுக்கிட்டு பயத்தோட உச்சியில கதறிக்கிட்டு கைது பண்ணிருக்குது இந்த திமுக அரசு. இந்த திமுக அரசு ஒரே ஒரு தடவை உங்களை நிறுத்தி கேள்வி கேட்டதுக்கு உங்களுக்கு கோபம் வருது. இந்த வன்னியனை, இந்த வஞ்சிக்கப்பட்ட வன்னியனை ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்தி கேள்வி கேட்கிறாங்களே, அப்ப இவனுக்கு எவ்வளவு கொதிச்சிருக்கும்? அப்ப இவனுக்கு எவ்வளவு கொதிச்சிருக்கும்? கல்லூரிக்கு சீட்டு கேட்டு போனா உன் இடஒதுக்கீடு முடிஞ்சிருச்சு. எங்க 21 பேர் உசுர கொடுத்து 20% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு எங்க ஐயா, எங்களுக்கு ஐயா இடஒதுக்கீடு முடிஞ்சிச்சுன்னு கேட்டா, மிச்சம் இருக்கிற 108 சாதியில நீ சேத்த உழைப்பிக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு கிராமத்துல இருந்து வர, அவன் நகரத்துல இருந்து வரான், அவன் 2ஆம் தலைமுறை 3ஆம் தலைமுறையா பட்டதாரியா இருக்கிறான், நீ இப்பதான் முதல் தலைமுறையா வர, நீ முட்டி மோதி வர்ற காட்டியும் உன் இடஒதுக்கீடையெல்லாம் அவன் சுருட்டிக்கிட்டு போயிட்டான்னு பதில் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. சரி, வேலைக்கு போகலான்னு பார்த்தா நமக்கு முன்னாடி நம்ம இடஒதுக்கீடை பயன்படுத்திக்கிட்டு 18 விழுக்காடு 17 விழுக்காடு அபகரிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்க போற இடத்தெல்லாம் எங்களை கேள்வி கேட்கிறானே, அப்ப எங்களுக்கான கோபம் எப்படி பொத்துக்கிட்டு வரணும்? எங்களுக்கான கோபம் எப்படி பொத்துக்கிட்டு வரணும்? தேர்தல் வந்தா மட்டும் அமைச்சர் சிவசங்கரன் நானும் வன்னியர் தான் அப்படின்னு ஓட்டு கேட்க தெரிஞ்ச அமைச்சர் சிவசங்கரனுக்கு சட்டசபையில வன்னியர் இடஒதுக்கீடு பத்தி பேச வாய் வரல. இங்க பேசலனா கூட பரவாயில்ல, வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராகவே செயல்பட்ட சிவசங்கரனை எப்படி மாவீரனுடைய சமாதியில் மாவீரனுடைய தம்பிகள் மன்னிப்பாங்க? எப்படி மாவீரனுடைய சமாதியில் மாவீரனுடைய தம்பிகள் மன்னிப்பாங்க? ஏதாவது ஒரு கூட்டத்திற்கு ஒரு தலைவர் போறதா இருந்தாலுமே காவல்துறையும் உளவுத்துறையும் ஆழ விசாரிச்சு 1008 கண்டிஷன் போட்டு ஒரு குறிப்பிட்ட தலைவர்களை அனுமதிக்கிறதே கிடையாது. மாவீரன் மண்ணுல சிவசங்கரன் அவர்கள் வந்தா வன்னியர் இடஒதுக்கீடு இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வன்னிய பெருஞ்சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் திமுகவின் துரோகத்தால் படுகுழியில் தள்ளப்பட்டிருக்கக்கூடிய அந்த வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் கேள்வி கேட்பாங்க என்பது தெரியாதா? அப்ப வேண்டும் என்று சிவசங்கரன் அவர்கள் மாவீரனுடைய பிறந்தநாள் தினத்துல சிண்டு முடிச்சு சண்டை மூட்டி விட்டு சமுதாயத்திற்குள்ளார பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அங்கு வந்தாரா என்கின்ற கேள்வி இருக்கு. இந்த 3 பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த இளைஞர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம்? ஞானசேகரன் மாதிரி பாலியல் வன்கொடுமை செஞ்சாரா? இல்ல கள்ளக்குறிச்சி கண்ணுக்குட்டி மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தாரா? இல்லைன்னா இப்ப ஆத்தூர் பக்கத்துல டாஸ்மாக் கடையிலே கள்ளச்சாராயம் வித்தாரே ஒரு திமுக நிர்வாகின்னு சொல்லப்படுது, அந்த மாதிரி ஏதாவது கள்ளச்சந்தையில கள்ளச்சாராயம் வித்தாரா? என்ன குற்றச்சாட்டு? உரிமைக்காக உணர்வோடு குரல் கொடுத்தார்கள், அது ஒரு குற்றச்சாட்டு. இது சமூக நீதிமன், இது சமூக நீதிமன். அப்ப திமுக எந்த அளவிற்கு பயத்தோட அச்சத்தின் உச்சத்துல இருக்கு என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தான் இந்த நிகழ்வு. நேற்று 3 பேர் கூப்பிட்டு, முதலமைச்சர் கூப்பிட்டு வாங்கய்யா வந்து நன்றி சொல்லிட்டு போங்க. 3 பேரும் ஒரே நாள்ல தேதி கொடுத்துருவாங்க பாருங்க. இவங்க 3 பேரும் தேதி கேட்கல, ஒருத்தர் ஒருத்தனா வந்து நன்றி சொல்லிட்டு போங்க. ஏன்னா இனிமேட்டுக்கு பாமக வந்து தீவிரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வர சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு சமாதியே கட்டிடுவாங்க போல இருக்கு. உங்களுக்கெல்லாம் தூக்கி போடுறதை தூக்கி போடுறேன், குலைச்சிக்கிட்டு கடங்க, பாமகவுக்கு எதிராக பேசிட்டு கடங்க என்பதற்காக நேற்று ஏதோ தூக்கி போட்டு விட்டுருக்கிறாங்க. நேற்று போன்ற 3 இன விரோதிகளால் தான் இன்னைக்கு 3 இன உணர்வாளர்கள் கைது செய்யப்பட்டு உள்ளார் அடிச்சிருக்கிறார். 3 இன உணர்வாளர்கள், அவர்களை விட இவர்கள் கோடி மடங்கு மேலானவர்கள். இந்த தம்பிக 3 பேரும் கோடி மடங்கு மேலானவர்கள். நேற்று நாங்கள் சந்தேகப்பட்டது, நேற்று இந்த வியாபாரிகளை எல்லாம் வன்னியர்களை ஒரு காய் பகடக்காயாக நினைத்துக் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேசி பேசியே வயிறு வளர்க்கக்கூடிய இந்த வாய் வியாபாரிகள் எல்லாம் போறதற்கான காரணம் நாங்கள் 3-4 காரணங்கள் சந்தேகப்பட்டோம். ஒண்ணு, பாட்டாளி மக்கள் கட்சி மிக தீவிரமா சாதிவாரி கணக்கெடுப்புக்காக அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேண்டிய கட்டாயத்திற்கு திமுக தள்ளப்பட்டிருக்கு. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்புக்கான அறிவிப்பை திமுக வெளியிட்டால், திமுக தமிழக அரசு வெளியிட்டால், ஏன்னா வேற வழி கிடையாது. பீகாரும் தெலுங்கானாவும் கர்நாடகா எல்லாம் தயாராயிட்டான், இனிமேட்டும் தப்பிக்க முடியாது. உங்க வண்டவாளத்தை எல்லாம் தண்டவாளத்துல ஏத்திட்டு இருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர் ஒரு எச்சரிக்கையை எச்சரித்திருந்தார். அந்த பயம் காஞ்சிபுரத்துல பேசுறப்ப அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு, வர்ற தேர்தலில் திமுகவுக்கு ஒரே ஒரு வன்னியர் கூட ஓட்டு போட மாட்டான், அந்த வேலையை நாங்க பார்த்து போன்னு சொன்னார். அந்த பயம், அந்த பயத்தின் காரணமாகவும் என்னடா இது திடீர்னு நம்ம அறிவிப்பு வெளியிட்டுட்டோம்னா பச்சை பிள்ளைக்கும் தெரியும் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக போராடியது பாட்டாளி மக்கள் கட்சின்னு, அந்த பேர் அத்தனையும் பாமகவுக்கு போயிடுமே, நாம இதுல ஏதாவது ஒரு அரசியல் ஆதாயம் தேடணுமே என்கின்ற காரணத்திற்காக அந்த 3 பேரையும் கூப்பிட்டுட்டு அவர்களை தேவையானதை எல்லாம் நிவர்த்தி செஞ்சு பூர்த்தி செஞ்சு அனுப்பிச்சு நீங்க பாமகவுக்கு எதிராக பேசி விடுங்கன்னு கொம்பு செய்து விட்டுருக்கலாம். இல்லைன்னா இதே மாதிரி நான் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த உங்களுடைய இன உணர்வாளர்கள், சமுதாய பற்றாளர்கள், இடஒதுக்கீட்டிற்காக குரல் கொடுக்கக்கூடிய 3 பேரை கைது பண்ணி சிறையில் அடைக்க போறோம், நீங்க கம்முன்னு கிடங்கன்னு சொல்லி அமைச்சிருக்கலாம். இல்லையா, திருவண்ணாமலையில நடந்த பல லட்சம் பேர் திரண்டிருந்த மாநாட்டை பார்த்தே திமுக பயந்து போயிருந்துச்சு. அடுத்தபடியாக பிப்ரவரியிலும் மே மாதமும் 2 மாநாடுகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கு. ஒரு மாநாட்டுக்கே தொடங்கி போய் இருக்கக்கூடிய திமுக அடுத்து 2 மாநாட்டிற்கு பின்பாக காணாமலே போய்விடும் என்கின்ற சூழ்நிலை இருக்கிறதை அறிந்து பாமகவிற்கு எதிராக எப்படியாவது இதையாவது செய்யணுமே என்கின்ற காழ்ப்புணர்ச்சியோடு என்ன செய்யறோம்னு தெரியாமலேயே, என்ன செய்யறோம் என்கின்ற தெரியாமலேயே அதிகார திமிரலை இப்படி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறார். அதிகார திமிரல தான் இந்த இதையெல்லாம்.
இந்த தமிழ்நாட்டுல திமுக கொடி கட்டணா லைசன்ஸ்ன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு எவ்வளவு அயோக்கியத்தனத்தை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தன் இன மக்களுக்காக மட்டுமின்றி அத்தனை மக்களுக்காகவும் சமூக நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் வழி நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரை பின்பற்றக்கூடிய தம்பிகளை கைது செய்வது என்பது என்னமோ பாமகவை இதனால் அடக்கி ஒடுக்கிடலாம், வன்னியர் இடஒதுக்கீடு குரல் வலையை நெரிச்சிடலாம் என்று திமுக செய்யக்கூடிய இந்த சிறுபிள்ளைத்தனமானதெல்லாம் பாமக கிட்ட எடுபடாது, பாமக கிட்ட எடுபடாது என்பதை அவங்க புரிஞ்சு வச்சுக்கணும். இந்த காடுவெட்டியார் அவர்களுடைய பிறந்த நாள் கட்சி கடந்து காடுவெட்டியார் மீது உள்ள பாசத்தினால பல்லாயிரமான பாட்டாளிகள் அங்க திரள்றான். நேரடியாக சென்று மருத்துவர் ஐயா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவீரன் காடுவெட்டியார்களுடைய மணிமண்டபத்திற்கு சென்று அவருக்கு மாலை அணிவித்து விட்டு அவருடைய அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வீரம் உறங்கி கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று மரியாதை செலுத்த வேண்டும்னு போறான். அங்க போறப்ப இப்படியான இனத்துரோகிகளை பார்க்கிறப்ப அவன் வேற என்ன பண்ண முடியுமா? அவனால கேள்வி மட்டும்தான் கேட்க முடியும், கோஷம் மட்டும்தான் போட முடியும். அதை கூட தடை விதிக்கப்பட்டிருக்கா? அதை கூட தடை விதிக்கப்பட்டிருக்கா? இந்த இனத்திற்கு எதிராக துரோகத்தை செய்துவிட்டு மாவீரன் இருக்கின்ற வரையில் எதிர்த்து கூட நிற்க திராணி இல்லாதவர்கள் எல்லாம் மாவீரன் மறைந்த பின்பாக அவருடைய இடத்திலேயே வந்து துரோகம் செய்வதை எப்படி மாவீரனுடைய தம்பிகள் ஏத்துப்பாங்க? மாவீரனுடைய தம்பிகள் எப்படி ஏத்துப்பாங்க? அதே இடத்துல திமுகவினரால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. திமுகவினரால் பாட்டாளி மக்கள் கட்சியினர் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு யாரும் நீதி கேட்கல. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் தான் குரல் கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த தம்பிகள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள் என்கின்ற செய்தி அறிந்தவுடன் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழக்கறிஞர் பாலு அவர்களை அழைத்து சட்ட நடவடிக்கையை முடுக்கி விட்டிருக்கிறார். அந்த மாவட்டத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளான அண்ணன் வைத்தி அவர்களும் டிஎம்டி திருமால்வளவன் அவர்களும் அந்த மாவட்டத்துடைய செயலாளர் தமிழ்மரவன் அவர்களும் கடலூர் மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் கார்த்திகேயன் அவர்களும் அந்த தம்பிகளை மீட்டு வர வேண்டும் என்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆலோசனைப்படி தீவிரமாக செயலாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எப்போதுமே தன் தம்பிகளை விட்டு கொடுத்தது கிடையாது. ஏனென்றால் தன்னுடைய தம்பிகள் மீது பொய் வழக்கு போடக்கூடிய திமுக ஒருபோதும் அவர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தியோ அல்ல கள்ளச்சாராய வழக்கோ சுமத்திட முடியாது. இடஒதுக்கீட்டு உரிமைக்காக போராடினா, என்எல்சிக்காக போராடினா, நிலத்தை பாதுகாப்பதற்காக போராடினா, திமுகவுடைய அராஜகத்தை எதிர்த்து போராடினா, மதுக்கடைக்கு எதிராக போராடினா என்கின்ற வழக்கை சுமத்தலாமே தவிர திமுகவினர்கள் வாங்குற மாதிரியான வழக்குகளை பாமகவினர் மீது செலுத்த முடியாது. இப்படியான வம்பு வழக்குகள் எதுவும் பாமகவினர் மீது விழுந்துவிடக் கூடாது என்கின்ற காரணத்திற்காகத்தான் நெருப்பு போல இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை கொஞ்சம் அசந்தா போதும், இந்த சமுதாயம் இந்த சமுதாயம் பெரும் கோபம் கொண்ட சமுதாயம். அந்த சமுதாயத்தை ரொம்ப பக்குவப்படுத்தி தன் தம்பிகளை எல்லாம் பல ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு நம்ம அடுத்த நிலைக்கு போகணும், அதிகாரத்துக்கு போகணும், அரியணையில அமரணும், அதிகாரம் நம்ம கையில இருந்துச்சுன்னா அனைத்தும் நம்ம வசப்படும், எல்லா சமுதாயத்தையும் நல்லா வாழ வைப்போம், எல்லாரும் ஒன்றுபட்டு வாழ்வோம்னு பக்குவப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆனா நீங்க எதை நோக்கி பாமக பயணிக்கிறதோ அதிலேயே கை வைத்து இப்ப நெருப்புல எரியிற நெருப்புல திமுக கையை வச்சிருக்கு. அதுதான் எரியிற நெருப்புல திமுக கையை வச்சிருக்கு. அந்த அள்ளி சில்லுங்க 3 பேரால அவங்கள காப்பாற்ற முடியாது. அந்த அள்ளி சில்லு 3 பேரை நாங்க ஒரு பொருட்டாகவே ஒருபோதும் கருதுனதே கிடையாது. ஒரு பொருட்டாகவே ஒருபோதும் கருதுனதே கிடையாது. இன்னைக்கு மாவீரனுடைய மண்ணுல மாவீரன் புகழ் ஓங்குகன்னு குரல் கொடுத்த மருத்துவர் ஐயா வாழ்க, மருத்துவர் சின்னையா வாழ்க, 10 புள்ளி இதை இடஒதுக்கீடு வெல்கன்னு குரல் கொடுத்தவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். கைது செய்யப்பட்டிருக்கிறான். என்ன செய்ய போறீங்க? நேற்று போய் முதல்வரை பார்த்துட்டு வந்தவங்க எல்லாம் இவர்களெல்லாம் மாவீரனுடைய மண்ணுக்கு போனதே தப்புன்னு சொல்ல போறீங்களா? வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசி வந்தவரை வன்னியர் இடஒதுக்கீடு எப்ப தர போறீங்கன்னு கேட்டது தப்புன்னு சொல்ல போறீங்களா? மாவீரன் வழி வந்தவன் உங்களை மாதிரி கோழையா இருப்பானா? எதிர்த்து கேள்வி கூட கேட்க முடியாம அவன் என்ன பண்ணான்? அங்க ஏதாவது பிரச்சனை பண்ணானா? வம்பு இழுத்தானா? ஒண்ணும் பண்ணலையே. நியாயமான முறையில் ஜனநாயக முறையில் பார்க்க வாய்ப்பு கிடைத்த, ஏன்னா யாரோ அவங்களை எல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. அது பார்க்க வாய்ப்பு கிடைக்குது. இப்ப இவர் தான்ப்பா சட்டமன்றத்துல இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசினாரு, இவர் தான்ப்பா வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக செயல்படுறாரு, இவர்கிட்டே கேட்போம் நியாயத்தை, நீ தானே வன்னியர் நானும் வன்னியர்னு சொல்லி ஓட்டு கேட்டு வர அப்படி என்கின்ற காரணத்தின் அடிப்படையில தான் வன்னியர் இடஒதுக்கீடு எப்ப தர போறீங்கன்னு கேள்வி கேட்கறாங்க, கோஷம் போடுறாங்க. ஏன் உங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது? திமுக ஒழிகன்னு கோஷம் போடுறாங்க. நீ பதில் சொல்லாம போறீங்க, திமுக ஒழிகன்னு கோஷம் போடுறாங்க. வன்னியரை அழிச்சொழிக்கக்கூடிய திமுக ஒழிகன்னு தான் அவன் சொல்லுவான். வன்னியர் ஒழிகன்னு நீங்க வேலை செய்யறப்ப திமுக ஒழிகன்னு தான் அவன் சொல்லுவான். அந்த 3 தம்பிகளையும் மிக விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சி வெளிக்கொண்டு வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இனிமேலாவது நம்ம அரசியலை புரிந்து கொண்டு மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்படி, மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டக்கூடிய வழிபடி செயல்பட்டோமே ஆனால் மட்டும்தான் நமக்கான விடுதலை. நமக்கான விடுதலை ஒரே ஒரு விடுதலை, அது மட்டும்தான்.